அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஜனவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நல்ல குணமான கை வளர்ப்புக்கேற்ற குட்டை ரகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாடுகளை மட்டுமே கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு முழுவதும் விற்பனை செய்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு மூன்றாம் மீத்து நல்ல சிறிய கொம்பு அமைப்பு முகலட்சணமான ஒரு நிறை சினை, அதிகபட்சமாக நாற்பது முதல் நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள கன்று போடும் தருவாயில் உள்ள, தற்போது லேசான அளவில் மடியும் இறக்கியுள்ளது. நான்கு காம்புகளும் பூங்காம்பு மாதிரிதான். ஆண்கள் பெண்கள் என இரு பாலருமே கால் அணைக்காமலேயே கறவை எடுக்கக்கூடிய வகையில் ஒரு சுழி சுத்தமான மூன்றாம் மீத்து நிறை சினை பசுவை தான் விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றி ராஜா சுழி சரியான ஸ்தானத்தில் ஒரே ஒரு சுழி தான் அமைந்துள்ளது. கொண்டையை பொறுத்த வரைக்கும் இந்த பசுவில் சுழி எதுவுமே கிடையாது. முதுகில் திமிழுக்கு பின்னால் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. ஆக தவறான சுழிகள் எதுவுமே இந்த பசுவை பொறுத்தவரை கிடையாது. பொதுவாக தவறான சுழிகள் உள்ள எந்த பசுவுமே நம்ம விற்பனை செய்வதும் கிடையாது. கயிறு மற்றும் நடைப்பழக்கத்திலும் எந்த விதமான ஒரு குறைபாடும் கிடையாது. ஒரு நாளைக்கு கன்றுக்கு போக மூணு முதல் மூணரை லிட்டர் வரை கறவை திறன் கொண்ட இந்த அழகான மூன்றாம் மீத்து மயிலை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. வழக்கம்போல் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.